ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வேளை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இடைநிலை ஆசிரியர்கள் சார்ந்த பத்திரிகை செய்தியும் பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து இடைநிலை ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வு நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதுக்கான cut off வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆசிரியர்கள் நிறைய பேர் வந்து கோரிக்கையும் வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்ற தீர்ப்பு 410 பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு வந்து நியமன தேர்வு இல்லாமலே வந்து வேலை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பாதிக்கப்பட்ட மற்ற ஆசிரியர்கள், வழக்கு போடாத ஆசிரியர்களோட கோரிக்கை என்ன அப்படின்றதும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த பத்திரிகை செய்தி வந்து பார்த்துக்கலாம். அந்த பத்திரிகை செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்ப கோரி டிபிஐ வளாகத்தில் முற்றுகை போராட்டம், டிட்டோ ஜாக் அறிவிப்பு அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பல்வேறு விதமான கோரிக்கைகளுக்காக வந்து அவங்க போராட்டம் பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தொடக்க கல்வித்துறையின் கீழ் இயங்கும் தொடக்கப் பள்ளிகள், நடுநிலைப் பள்ளிகளில் பெரும்பாலான பள்ளிகளில் போதிய ஆசிரியர்கள் இல்லை என்ற குறை நீண்ட நாட்களாக உள்ளது. இந்த பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று கேட்டு வருகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பத்திரிகை செய்தியில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் கடைசி பேராகிராஃபில் பார்த்தீங்கன்னா, இதற்கிடையே புதியதாக பொறுப்பேற்றுள்ள பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் மதுமதி டிட்டோ ஜாக் அமைப்புடன் பேச்சுவார்த்தையை நடத்த அழைத்தார். அதன் பேரில் வந்து இயக்குனர் கண்ணப்பன், டிட்டோ ஜாக் அமைப்பில் உள்ள ஒருங்கிணைப்பாளர்கள் வந்து நேற்று தலைமை செயலகத்தில் நடந்த பேச்சுவார்த்தை ஆறுதலாக இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக அரசாணை வராத நிலையில் ஏற்கனவே அறிவித்தபடி 29, 30 மற்றும் 31ஆம் தேதிகளில் டிபிஐ வளாகத்தில் வந்து முற்றுகை போராட்டம் வந்து நடத்துவோம் அப்படின்ற மாதிரி இந்த பத்திரிகை செய்தியில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ வந்து ரொம்ப நாளாகவே வந்து இடைநிலை ஆசிரியர்கள், அதாவது அந்த தொடக்கப்பள்ளி, நடுநிலை பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் பற்றாக்குறை வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது, ரைட்டா? ஸோ அதை நிரப்புறதுக்காக தான் இப்போ ஒரு நியமன தேர்வு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். பட் இருந்தாலும் 1700 சம்திங் வேகன்சி கொடுத்தாங்க. இப்போ ஒரு 1000 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி ஒரு 2700 சம்திங் வேகன்சி வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இப்போ எக்ஸாம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த தேர்வு எழுதின ஆசிரியர்கள் வந்து ஒரு ரிக்வஸ்ட் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, அரசுக்கும் சரி கல்வி அமைச்சர் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வேகன்சியை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும். 1000 வேகன்சின்றது பத்தாது, இந்த 2700 வேகன்சி ரொம்ப குறைவு. கிட்டத்தட்ட 10 வருடங்களாக நாங்கள் TET தேர்ச்சி பெற்று வந்து இருக்கிறோம். ஸோ இப்போ வந்து ஒரு நியமன தேர்வு வச்சுருக்கீங்க, அதுவும் நாங்கள் எழுதியிருக்கோம். அந்த தேர்வு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ இதில் வந்து ஸ்கோர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு குறைந்தபட்ச மதிப்பெண்ணாவது எடுத்தவங்களுக்கு ஜாப் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக 2023 ஆனுவல் பிளானரில் பார்த்தீங்க அப்படின்னா 6553 வேகன்சிக்கு நாங்கள் notification கொடுக்க போகிறோம்னு சொல்லி TRB அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆனுவல் பிளானர் வந்து இன்னமும் இருக்குது. ஸோ ஏற்கனவே 2023 நீங்கள் 6553 வேகன்சியை ஃபில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு 2024 notification கொடுக்கும்போது வெறும் 1700 வேகன்சியை ஃபில் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஒரு 1000 வேகன்சி வந்து நாங்கள் கூடுதலாக சேர்த்திருக்கோம்னு சொல்லி 2700 சம்திங் வேகன்சி வந்து ஃபில் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. ஏன் 2023 வந்த அந்த 6500 வேகன்சியுமே ஃபில் பண்ணால் என்ன அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஸோ அந்த 6500 வேகன்சி 2023 சொன்னீங்களே, அந்த வேகன்சியை இப்போ இந்த நடந்து முடிந்த இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வுலேருந்தே வந்து ஃபில் பண்ணணும். ஸோ வேகன்சி ஏகப்பட்டதாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஏற்கனவே டிக்டோ ஜாக்கில் அந்த கூட்டமைப்பும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நிறைய மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் ஆசிரியர் பற்றாக்குறை என்பது இருக்குது அப்படின்றது நிறைய மீடியாக்கள் செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த vacancy எல்லாமே இப்போ நடந்து முடிந்த நியமன தேர்வு மூலியமாக ஃபில் பண்ண வேணும், vacancy இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற கோரிக்கை வந்து தொடர்ச்சியாக வந்து எழ ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக வந்து அரசு வந்து இதை கவனத்தில் கொண்டு இன்னும் vacancy வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட இந்த 6500 வேகன்சியை ஃபில் பண்ணுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணணும். அரசு பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை இல்லை என்ற நிலைமை வந்து உருவாக்க வேண்டும் அப்படின்றதான் எல்லோருடைய கோரிக்கையாகவும் இருக்குது. நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம், ரைட்டா? ஸோ இந்த வழக்கு சம்மந்தமான ஒரு வீடியோ நம்ம மெயின் சேனலில் போட்டிருந்தேன், winxclass academy சேனலில் நிறைய ஆசிரியர்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது குறிப்பாக 410 அந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்து வழக்கு போட்டால் 410 பேருக்கு வந்து நியமன தேர்வு இல்லாமல் வந்து பணி நியமனம் வந்து கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி அரசுக்கு வந்து உத்தரவு போட்டிருக்கு. ஸோ இந்த உத்தரவை பார்த்ததுக்கப்புறம் நிறைய ஆசிரியர்கள் வந்து கண்ணீர் விட்டு கதறாத குறையாக பார்த்தீங்க அப்படின்னா, நாங்களும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்களையும் இதில் இன்க்ளூட் பண்ணி எங்களுக்கும் வந்து போஸ்டிங் போடணும், இல்லை என்றால் நாங்களும் வழக்கு போடுவோம் அப்படின்ற நிலைமையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோபமும் ஒரு பக்கம் இருக்குது, சில பேர் அழுகையும் ஒரு ரொம்ப எப்படி அவங்களுக்கு மட்டும்தான் பாதிப்பா. ஸோ கோர்ட்டு கேஸ்லாம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரூரலில் இருக்கிற பெண்கள்லாம் வந்து கோர்ட்டு கேஸ்லாம் போயிட்டு இருக்க மாட்டாங்க, அல்லது அதுக்கான அமௌண்ட்டு பே பண்ண முடியாத சூழ்நிலை கூட இருந்திருக்கும். ஸோ அப்போல்லாம் அப்படி இருக்கும் பொழுது வழக்கு போட்டவர்களுக்கு மட்டும் பணி என்பது எப்படி நியாயமாகும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கமெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களும் பார்த்திங்க அப்படின்னா 2013 ஆசிரியர்கள் வந்து 410 பேருக்கு மட்டும் வேலை கொடுக்குறது சரியில்லை, நாங்களும் வந்து இருக்கிறோம், நிறைய போராட்டங்கள் வந்து நாங்கள் சென்னையில் வந்து பண்ணியிருக்கோம், ஸோ எங்களுக்கும் சேர்த்து தான் நீங்கள் ஜாப் போடணும்னு சொல்லி கல்வி அமைச்சருக்கு, முதலமைச்சருக்கு, ஸோ எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் பார்த்திங்கன்னா கடிதம் வாயிலாக ஒரு கோரிக்கை லெட்டரும் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். TRB கிட்ட வந்து நிறைய பேர் ஹெல்ப்லைனில் வந்து கால் பண்ணி கேட்டிருக்காங்க, எங்களுக்கு நீதிமன்ற தீர்ப்பு இன்னும் கைக்கு வரல, இல்லை எங்களுக்கு வந்து அரசு வந்து இன்னும் அந்த மாதிரி வந்து 410 பேருக்கு வந்து வேலை கொடுக்கணும்னு எதுவும் எங்களுக்கு உத்தரவு வரல, எங்களுக்கு அதை பற்றிலாம் தெரியாது, நீங்கள் வேணால் எங்களுக்கு மெயில் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ரிப்ளை கொடுக்குறாங்க. ஸோ இந்த 410 பேருக்கு வந்து வேலை கிடைக்குமா கிடைக்காதா, போடுவாங்களா, மற்றவர்களும் கன்சிடர் பண்ணுவாங்களான்றதெல்லாம் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். பட் ஒருதலை பட்சமாக இல்லாமல் பாதிக்கப்பட்ட அனைவருமே வந்து அரசு வந்து கவனத்தில் கொள்ளணும் அப்படின்றதான் எல்லோருடைய கோரிக்கையாகவும் இருக்குது. ஸோ அடுத்தது நடந்து முடிந்த இடைநிலை ஆசிரியர் தேர்வு வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். மேக்ஸ் ரொம்ப டஃப்பாக கேட்டாங்க, சயின்ஸ் ரொம்ப டஃப்பாக கேட்டாங்க, எல்லாம் ஓகே. என்னதான் டஃப்பாக கேட்டாலும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் வந்து 100 வந்து கிராஸ் பண்ணியிருக்காங்க. 110, 105, 115, 120 வரைக்குமே ரீச் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ என்ன அப்படின்னா 95, 90 எடுத்தவங்களுக்கே வேலை கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வந்துருச்சு. நிறைய ஆசிரியர்கள் வந்து 90+ தான் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து cut off பயம், ஸோ எனக்கு வேலை கிடைக்குமான்ற ஒரு பயம் வந்துருச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா cut off நினைத்து யாரும் கவலை கொள்ள வேண்டாம். சோசியல் மீடியாவில் சொல்கிற அந்த கமாண்ட் வழியாக அவங்க சொல்கிற மார்க்கோ இல்லை ஒரு சில பேர் வந்து 100 அல்லது 110, 120 எடுத்திருக்காங்கன்னா எல்லாருமே அப்படி எடுத்திருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதுறவங்கள ஒரு 500 பேர், ஒரு 700 பேர் அந்த மாதிரி எடுத்துருக்கலாம். பட் ரிசர்வேஷன் இருக்குது, ரைட்டா? அது ரிசர்வேஷன் இருக்குது. ஸோ வந்து 1000 vacancy கூடுதல் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ cut off வந்து கண்டிப்பாக வந்து அகாடமியில் இப்போ யூடியூப்லாம் cut off சொல்கிறாங்க இல்லையா, அதை விட கொஞ்சம் குறைவாக வரும். ஓரளவுக்கு நம்ம winxclass எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் வந்து ஓரளவுக்கு அப்ராக்சிமேட்டாக தான் நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த cut off கம்மியாக வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஒரு சில அகாடமியில் பார்த்தீங்கன்னா 120 115 எடுத்தால் தான் கிடைக்கும் அப்படின்றாங்க. பட் அந்த அத்தனை பேர் வந்து அவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ cut off நினச்சி யாரும் இப்போதைக்கு வந்து ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. இன்னும் அஃபீஷியல் ஆன்சருக்கே வரல. இதுலேயே எத்தனை மிஸ்டேக் இருக்குன்றது நமக்கு அஃபீஷியல் ஆன்சருக்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு செய்தி, பத்திரிகை செய்தி வந்து ஒருத்தர் சார் வந்து எனக்கு டெலிகிராமில் வந்து ப்ரைவேட்டாக அனுப்பியிருந்தார். சார் இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு. அது என்ன அப்படின்னா, ஒரு மேடம் வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்னு நினைக்கிறேன், நாமக்கல் சார்ந்தவர்கள் இடைநிலை ஆசிரியர்கள் எக்ஸாம் எழுதிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எக்ஸாம் சரியாக பண்ணலை, அப்படி பண்ணலை, எனக்கு வேலை கிடைக்காதாட்டங்குது, நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி, இத்தனைக்கும் மேரேஜ் ஆகி குழந்தைங்களாம் இருக்குது, அதை கன்சிடர் பண்ணாமல் ஸோ தூக்கிட்டு வந்து தற்கொலை பண்ணதாக ஒரு செய்தி வந்து பத்திரிகை செய்தி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஸோ எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வந்திருக்கிறோம். ஓகே, பல வருடங்களாக ஆசிரியர் ஆகணும்னு நம்ம வந்து கஷ்டப்பட்டு படிச்சிருப்போம். இந்த தேர்வு இந்த அளவுக்கு டஃப்பாக கேட்டாங்க அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு வருத்தம் தான். ஆனால் இந்த வேலை கிடைக்காதுன்றதுக்காக தற்கொலை செய்வது வந்து முறையில்லை. தற்கொலை என்பது எதுக்கும் தீர்வல்ல. அதே மாதிரி அரசு பணி தான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எனக்கு மேரேஜ் ஆகிருக்கு, குழந்தைகள் இருக்காங்க. ஸோ நமக்கு ஃபேமிலி தான் முக்கியம் அப்படின்றது வரணும். அதை தாண்டி தான் அரசு பணி அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கணும். அரசு பணிக்காகத்தான் நம்ம வாழ்கிறது கிடையாது, நம்ம ஃபேமிலிக்காகத்தான், நம்ம ஃபேமிலியை காப்பாற்றணுன்றதுக்காக தான் சம்பாதிக்கிறதே வந்து ஃபேமிலிக்காக தான். ஸோ வாழ்கிறதே நம்ம குழந்தைகளுக்காக தான் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் இந்த ஜாப்பில் கிடைக்கல, cut off கம்மியாக வருது, இல்லை மார்க் சரியாக பண்ணல அப்படின்றதெல்லாம் நீங்கள் தூக்கி எறிஞ்சிட்டு ஸோ அடுத்த எக்ஸாமுக்கு அடுத்த இதுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுங்க. மனசை வந்து திடகாத்திரமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தற்கொலை என்ற எண்ணத்துக்கெலாம் நீங்கள் போகாதீங்க. சரி, அதை பற்றி நான் பேச விரும்பல, அதை விட்டுடுவோம், ரைட்டா? பட் ஆனால் அந்த மாதிரியான ஒரு தவறான முடிவு யாரும் வந்து எடுக்க வேண்டாம். cut off பற்றி யாரும் கன்சிடர் பண்ண வேண்டாம், ரைட்டா? அது அஃபீஷியலாக வரும்போது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுடுங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா TRBல அடுத்த notification எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ யூடியூப்பில் அடுத்தது pgtrb notification வரப்போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போடுறதுனால ஸோ நமக்கு மெசேஜ் பண்ணி சாருங்களாம் பார்த்தீங்கன்னா, சார் அடுத்து pgtrb வருதாமே சார், நீங்கள் ஏதாவது டெஸ்ட் பேஜ் போகிறீங்களா, கிளாஸ் எடுக்கிறீங்களா, எப்போ சார் notification வருதுன்னு சொல்லி மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து இடைநிலை ஆசிரியர் முடிஞ்சுட்டு ஸோ அகாடமி எல்லாமே அடுத்தது PGTRBல கவனம் செலுத்துகிறாங்க. பட் ஆனால் notification வரும் அப்படின்ற உறுதிப்பாடு எதுவும் இப்போதைக்கு நமக்கு தெரியல. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆனுவல் பிளானர் படி நமக்கு tet notification தான் ஃபஸ்ட்டு வரணும். டெட்டுக்கு அப்புறம் தான் PGTRBன்னு போட்டிருக்காங்க. பட் tet ஏப்ரல்லே சொல்லியிருந்தாங்க, பட் வரல. மேபி tet notification வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் வந்து 1 or 2 month ஆகும் அப்படின்றாங்க. இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான எக்ஸாம் இன்னும் வைக்காமல் இருக்காங்க, அது நிர்வாகக்கானால் தள்ளி வச்சிருக்குன்றாங்க.
ஸோ அடுத்த notification pgtrb டெட்டான்றது இப்போதைக்கு வந்து இன்னும் நியூஸ் எதுவும் அன்அஃபிஷியலாவோ அஃபிஷியலாவோ இன்னும் வந்து ஸ்ப்ரெட் ஆகலை. மேபி கொஞ்ச நாள் ஆனாதான் நமக்கு தெரியும். ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம எந்த notification முன்னாடி வருன்றதை சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் கூட இந்த வருடத்து இறுதிக்குள்ளே ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கான notification வரும். அது pgtrb டெட்டான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பட் நீங்கள் இந்த தேர்வுக்கெலாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அது notification வருது வரல, பட் நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து நல்லா படித்தாதான் ஸோ notification வந்ததுக்கப்புறம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா ரிவிஷன் பண்ணிவிட்டு ஒரு போஸ்டிங் வாங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். பட் notification வருது இல்லை உடனே அடுத்த மாதம் வருது இப்போ வருது அப்படின்ற எந்த ஒரு நியூஸும் இன்னும் வந்த மாதிரி நமக்கு தெரியல. அதெல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட கருத்தாக அவங்க சொல்லலாம், அல்லது வந்து அவங்க டெஸ்ட் பேட்ச் அல்லது கிளாஸ் அட்மிஷன் பிடிக்கிறதுக்காக மேபி அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கலாம் அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஓகேப்பா, நன்றி, வணக்கம்.